சுமார் 2017-18ஆம் ஆண்டு திருவெறும்பூர் தற்போதைய உள்ள இந்த பொதுமக்கள் பயன்படுத்தும் தண்ணீர் தொட்டி ஆழ்துளை கிணறு மற்றும் போர் மூலம் ஏற்பாடு செய்யப்பட்டது. சுமார் 6 மாத காலம் மக்கள் பயன்பாட்டிற்கு இருந்த இந்த குடிநீர் தொட்டி இன்று வரை பயனில்லாமல் இருக்கிறது. இதை சம்பந்தப்பட்ட துவாக்குடி நகராட்சி ஆணையர் மற்றும் அதிகாரிகள் அவரிடம் நேரிலும் தொலைபேசியிலும் இமெயில் மூலமும் தகவல் சொல்லியும் இன்று வரை காலங்கள் தான் கடக்கிறதே தவிர மக்கள் பயன்பாட்டிற்கு தண்ணீர் கிடைக்கவில்லை. இதே தெருவில் 2 நபர்கள் இறந்துவிட்டனர். அந்த இறந்த துக்க காரியத்திற்கு கூட தண்ணீர் எடுக்கும் சம்பவமானதற்கு கூட தகவல் சொல்லியும் தண்ணீர் எடுக்க முடியாத அவல நிலையில் உள்ளது. இதை போர்க்கால அடிப்படையில் சரி செய்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர துவாக்குடி நகராட்சியை வஉசி நகர் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.